எடுத்திருக்கிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்தின் மூத்த தலைவர்களாக இருக்கிற மரியாதைக்குரிய தோழர் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினரும் தமிழகத்தின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் ஒருவருமான அன்புக்குரிய தோழர் TKR வந்திருக்காங்க. சென்னை நகரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டமைப்பதில் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு மகத்தான பங்காற்றிய அவருக்கே உரிய பாணியில் அந்த மிரட்டல், அவருக்கே உரிய பாணியில் அந்த அரவணைப்பு இரண்டையும் இணைத்து சென்னை நகரத்தில் வாலிபர் அமைப்பை, மாதர் அமைப்பை, தொழிற்சங்கத்தை கட்டமைத்ததில் ஒரு மகத்தான பங்காற்றிய மரியாதைக்குரிய தோழர் VMS அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. இந்த நூலை வெளியிடுவதற்கு ஒரு பொருத்தமான தோழர். பொதுவாக மனித சமூகம் என்பது இடைவிடாது போராடி கொண்டே இருக்க வேண்டும். அது வெளி உலகிலும் போராட்டத்தை நடத்த வேண்டும், அக உலகத்திலும் போராட்டத்தை நடத்த வேண்டும். இரண்டு சைடும் அந்த போராட்டம் தன்னலம் பாராமல் சமூக ஆக்க நோக்கத்திலிருந்து நாம் நடத்துகின்ற போராட்டம் நிச்சயமாக அது பௌதிக சக்தியாக மாறும். அப்படி தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் தன்னுடைய பாதம் பதியாத கிராமங்களும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு மகத்தான போராட்டங்களை களம் கண்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாட்டின் மாநில செயலாளராக இருக்கிற மரியாதைக்குரிய தோழர் சண்முகம் அவர்கள் இந்த புஸ்தகத்தை வெளியிட இருக்கிறார். வாலிபர் அமைப்பின் மாநில செயலாளராக தமிழகத்தில் இருக்கிற வாலிபர்களை ஒருங்கிணைக்கிற, வகுப்புவாத சக்திகளுக்கு எதிராக, போதை கலாச்சாரங்களுக்கு எதிராக ஒரு ஆக்கப்பூர்வமான இளைஞர்களை தமிழகத்தில் உருவாக்குவதற்காக அனுதினமும் போராடி கொண்டிருக்கிற இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் மாநில செயலாளர் அன்புக்குரிய தோழர் சிங்காரவேலர். அதே போன்று தோழர் பெருமாள் தோழர் பேசுகின்ற பொழுதே பேசுகிறார். தோழர் விஜயசங்கர் மறுபிறவி எடுத்து நம்மிடத்திலே இப்பொழுது அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு இடதுசாரி இயக்கத்தின் அந்த குடும்பத்திலிருந்து இன்று வரை அந்த சித்தாந்தத்தோடு இணைந்து அனுதினமும் எழுத்துப்பூர்வமாக ஒரு வலுவான கருத்தியல் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய தோழர் விஜயசங்கர், தோழர் புலவர் வீரமணி, அநேகமாக சென்னை நகரத்தில் சிங்காரவேலருக்கு அடுத்த தலைமுறையிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதில், அடுத்த தலைமுறையிடத்தில் சிங்காரவேலரை அறிமுகப்படுத்துவதில் ஒரு மகத்தான பங்காற்றி கொண்டிருக்கிற தோழர் புலவர் வீரமணி அவர்கள், தோழர் சைதேஜே இந்த மண்ணோட சம்பந்தப்பட்டவர். அவர் பிறந்தது வேணா நாகர்கோயிலாக இருக்கலாம், அவர் வாழ்ந்தது வளர்ந்தது இந்த இயக்கத்தோடு ஒன்றிணைந்தது, இடதுசாரி கருத்தியலை ஒரு ஆழமாக அவருடைய மனதில் வேரூன்றுவதிலிருந்து இந்த பகுதியை இடதுசாரி தளமாக மாற்றுவதிலிருந்து அளப்பரிய பணியாற்றிய அன்பிற்குரிய தோழர் சைதேஜே, தோழர் பாக்கியம் குறித்து நான் நிறைய பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். சென்னை நகரத்தில் வாலிபர் அமைப்பை கட்டுவதில் 1980களில், இன்னைக்கு வாலிபர் சங்கம் எங்க வேணாலும் போயிட முடியும், எந்த ஊர்ல வேணாலும் டிஒய்எஃப்ஐன்னு பஞ்சாயத்து பண்ண முடியும். 80களில் அப்படிலாம் போக முடியாது. உறுப்பினர் பதிவு போனாலே கும்பலா போய் வீடு வீடா போக முடியாது. ஒவ்வொரு நபரையும் தனித்தனியா கூப்பிட்டு அவரோட பேசி அவரை தனியா உறுப்பினராக்கி உன் நண்பர்கிட்ட போய் சேருன்னு சொல்லி அந்த கூட்டத்தையே ரகசிய கூட்டமாக தான் நடத்த முடியும். பகிரங்கமா போனா அடி வாங்கிட்டு தான் வர முடியும். சென்னை நகரத்தில் அது திமுகவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், அல்லது காங்கிரஸாக இருக்கலாம், எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அடிப்பான். அந்த சூழலில் சென்னை நகரத்தில் வாலிபர் அமைப்பை கட்டுவதில் துவங்கி தமிழகம் முழுவதும் வாலிபர் அமைப்பை கொண்டு செல்வதில், அதற்கு பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாவட்ட செயலாளராக, இப்பொழுது மாவட்ட செயற்குழு உறுப்பினராக பணியாற்றி கொண்டிருக்கிற தோழர் இந்த தோழர் பாக்கியம் அவர்கள், அன்றைக்கு வாலிபர் அமைப்பில் இளைஞர் முழக்க ஆசிரியராக, இளைஞர் முழக்க ஆசிரியர் பணியை துவக்கி அன்றிலிருந்து இன்று வரை எழுதி கொண்டிருக்கிற தோழர். அவருடைய எழுத்து குறித்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது ஜனரஞ்சகமாக மக்களை ஈர்க்கிற விதமாக ஒரு இயல்பான எழுத்து நடையாக இருக்கும். அந்த நடையில் நானே மகத்தான என்ற இந்த மகத்தான புத்தகத்தை செதுக்கியிருக்கிறார். இந்த புத்தகத்தை வெளியிட்டு மகிழ்வதில் உண்மையிலேயே நாங்கள் பெருமை அடைகிறோம். அந்த அடிப்படையிலேயே இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வு என்பது நடைபெறுகிறது.
புஸ்தகம் எழுதுல ரெண்டு முறை இருக்கு. ஒன்று பாப்புலரா எழுதக்கூடிய புத்தகங்கள், இன்னும் ஒன்று அமைப்பின் தேவைக்காக எழுதக்கூடிய புத்தகங்கள். நாம் லெனின் எழுதிய புத்தகங்களை எல்லாம் தொகுத்தோம் அப்படின்னு சொன்னா, ஸ்டாலின் எழுதிய புத்தகங்களை எல்லாம் தொகுத்தோம் அப்படின்னு சொன்னா, தோழர் EMS எழுதின புத்தகங்களை எல்லாம் தொகுத்தோம் அப்படின்னு சொன்னா, அதில் முழுக்க முழுக்க அந்த சமூகத்தில் தொழிலாளி வர்க்க புரட்சியை நடத்துவதற்கு அவர்கள் அமைப்பு ரீதியாக, அரசியல் ரீதியாக, சித்தாந்த ரீதியாக எதிர்கொண்ட சவால்களை முறியடிப்பதற்கு தன்னுடைய ஊழியர்களுக்கு எது ஆயுதம் என்று கருதினார்களோ அதை கொடுத்தார்கள். இப்ப லெனின் நூல் தொகுப்பு 12 வால்யூம் வந்திருக்கு. அந்த 12 வால்யூமும் படிச்ச அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு ரெண்டாவது தொகுப்பு 1903ஆம் ஆண்டு நடந்த இரண்டாவது போல்ஷிவிக் கட்சி காங்கிரஸில் அன்றைக்கு ஸ்தாபனம் சந்தித்த அந்த நெருக்கடியிலிருந்து 1917ஆம் ஆண்டு இரண்டாம் உலக யுத்த காலத்தில் ரஷ்யாவில் சமூக புரட்சியை நடத்தி சாத்தியமாக்கிட முடியும் என்ற அந்த விஷயத்தை அவரால் செய்ய முடிந்ததென்றால், அந்த அமைப்பு எதிர்கொண்ட பிரச்சனைகளை தான் மட்டும் எதிர்கொள்வதல்ல, ஒட்டுமொத்த இயக்கமும் எதிர்கொள்ள வேண்டும் என்று இயக்கத்தை வாசிக்க வைப்பது, இயக்கத்தை தயார் செய்வது, இயக்கத்தை மோட்டிவேட் பண்ணுவது, இயக்கத்தை ஆயுதபாணியாக மாற்றுவது. இது ஒரு வகையான எழுத்து. இன்னும் ஒரு வகையான எழுத்து தோழர்களை உற்சாகமூட்டுவது, தோழர்களை நம்பிக்கை ஊட்டுவது, தோழர்களிடத்தில் உன்னால் முடியும் என்று முடிந்தவரை உற்சாகப்படுத்தக்கூடிய எழுத்து வகை. அந்த இரண்டாவது வகை எழுத்து தான் நானே மகத்தானவன். அவர் என்ன பெரிய சமூக போராளியான சமூக போராளி கிடையாது. ஆனால் தன்னுடைய ப்ரொஃபஷனல் இருந்து இந்த சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய பிரிவினைக்கு எதிராக, இனவெறிக்கு எதிராக தான் முறைப்படி நடத்தக்கூடிய அந்த விளையாட்டை அதற்கு எதிராக எப்படி மாற்றினார் என்ற ஒரு அற்புதமான அந்த புஸ்தகம். அந்த புஸ்தகத்தை இப்பொழுது நம்முடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் பே. சண்முகம் அவர்கள் வெளியிட இந்திய ஜனநாயக வாலிப சங்கத்தின் மாநில செயலாளர் தோழர் சிங்காரவேலர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.